நாங்கள் வெளியூர், இங்கே தான் ஒர்க்கு.
கணுக்கால் எலும்பு முறிவு. வயசு என்னம்மா? வயசு 35 வயசு. அம்மா 35 வயசு. கணுக்கால் எலும்பு முறிவு. பள்ளிபாளையத்து வந்திருக்காங்க. அம்மாவுக்கு கணுக்கால் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளது. இந்த இரண்டு எலும்புகளில் ஒரு எலும்பு உடைஞ்சு போச்சு, பின்னாடி இருக்கிற எலும்பு உடைஞ்சு போச்சு. அது கட்டுக்கட்டப்படுகிறது. பாரம்பரியமான மூலிகை சித்த வைத்தியத்தில் எந்த எலும்பு முறிவுக்கும் அறுவை சிகிச்சை தேவையில்லை. இயற்கையாக எலும்புகள் கூடும் அதிசயம். இதற்கு முறையானபடி கட்டு போட்டு சரி செய்யப்படுகிறது. இப்போ பாருங்க, அம்மாவுக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளது. கால்கள் அசைக்க முடியாது, கால் வீங்கி.
அம்மா அம்மா அம்மா
தண்ணி நினைச்சிட்டு போ, அப்படி போயிட்டு.
அம்மா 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 கடவுளே, ஐயப்பா, அம்மா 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 அம்மா, எப்பா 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 அம்மா எப்பா அம்மா அம்மா வலிக்குதுண்ணா. ஐயோ ஐயோ எப்பா சாமி, ஐயோ வலிக்குதுண்ணா. ஐயோ அம்மா
நீங்கள் என்ன ஆகும்?
தங்கச்சி.
அந்த போய் ஆர்டரில் போய் நில்லுங்க. அந்த சித்தி பொண்ணு
அம்மா அம்மா வலிக்குது தெரியுமா?
டீ வாங்கிட்டு. வயது 35 வயது. நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்து வந்திருக்காங்க. அம்மாவுக்கு ஏற்பட்ட கணுக்கால் எலும்பு முறிவு கட்டுக்கட்டப்பட்டுள்ளது. இந்த சிறிய எலும்பு உடஞ்சிருக்கு, அதாவது இந்த ஃபிபுலா எலும்பு உடஞ்சிருக்கு, கட்டுக்கட்டப்பட்டுள்ளது. எந்த எலும்பு முறிவு அறுவை சிகிச்சை தேவையில்லை. ஏழை எலும்பு முறிவு வைத்தியம். ஐயா கட்டு கட்டியிருக்கு. அம்மாவுக்கு மீண்டும் ஒரு வாரம் கழித்து கட்டினா போதும். 1.5 மாதம் கட்டு கட்டினா தானே நடப்பாங்க. இது நவீன மருத்துவத்தில் அறுவை சிகிச்சை போல்டு நட்டு ஸ்க்ரூ வைப்பாங்க, தேவையில்லை. நன்றி, வணக்கம்.